ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Triple S Vlogs. நான் உங்கள் சிவகுமார் சங்கரபாண்டியன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் ட்ரிப் வந்து கொச்சின் போயிருந்தோம். அங்கே ஒரு பீச் ரிசார்ட் போயிருந்தோம். செராய் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். அந்த ரிசார்ட்டை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒரு அருமையான ரிசார்ட்டு, கம்மியான விலையில் கோயம்புத்தூர்லேருந்து சீக்கிரம் போகிற மாதிரி ஒரு இடம். 150 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்குது. இந்த ரிசார்ட்டோட பேர் ஒன் ட்ரீ. இதுதான் அந்த ரிசார்ட்டுடைய என்ட்ரன்ஸு. ஒன் ட்ரீ இதனுடைய பேர். நான் அந்த ரோடு ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தேன். அந்த ரோடு வந்து ரொம்ப அமைதியான ரோடு. பீச் பக்கத்தில் எவ்வளோ தூரத்தில் இருக்குங்கிறத காமிக்கிறேன். இதுதான் இதனோட என்ட்ரன்ஸு. மொத்தத்தில் ஒரு 6 ரூம் தான் இருக்குது. குக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் உள்ளே நமக்கு பண்ணி தர மாதிரி உள்ள விஷயங்கள். கீழே 3 ரூம் இருக்குது, மேலே 3 ரூம் இருக்குது, சைடில் ஒரு ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் 2-3 கார் விடலாம். அந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங் தான். வாங்க பார்க்க. இது வந்து கீழே உள்ள அமைப்பை சொல்கிறேன். கீழே வந்து ஒரு 3 ரூம் இருக்குது. கீழே ஒரு 3 ரூம் இருக்குது. மேலே அதே மாதிரி 3 ரூம் இருக்குது. சைடில் வந்து ஒரு கிச்சன் வச்சுருக்குறாங்க. அது போக 2 ரூம் இருக்குது. மொத்தத்தில் 3 6, மொத்தத்தில் ஒரு 8 ரூமுக்குள்ளே தான். ஸோ ஒரு சின்ன ரிசார்ட் தான். இப்போ இதுதான் பியூட்டிஃபுல்லான இதோட சீன். இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏறி இடையில உள்ள பொசிஷனுக்கு போகிறோம். அங்கே அப்படி அந்த இடத்த போய் பார்க்கும்போது தான் ஐச்சோ, கடல் வந்து பின்னாடி அப்படியே ஒரு 10 மீட்ரு கூட கிடையாது, அப்படி கடல் பின்னாடி இருந்தது பாருங்கள். நான் இவ்வளோ தூரம் இப்படி பக்கத்தில் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி பின்னாடி தண்ணி கடல், அந்த பின்னாடி. ஸோ இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்படி ஒரு வியூ கிடச்சிது. செம்மையாக இருந்தது. இதை பார்க்கும்போதே அப்படி பின்னாடி உள்ள அந்த இடத்துல உட்காரதுக்கு படுக்கிறதுக்கெலாம் நமக்கு வசதி பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்படியே சைடை பார்க்கும்போது அப்படியே கடலை பார்க்க பார்க்க சந்தோஷம் தானே பாருங்கள். அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக ரிசார்ட் தான். அந்த ரிசார்ட்டில் தான் இந்த அளவு பக்கத்தில் கடல் இருக்குது பாருங்கள். சைடில் வந்து சின்ன டைனிங், அப்படி சேர்ஸு, நம்ம அப்படி கடலை பார்த்துட்டே சாப்பிட்ற மாதிரி படுத்துட்டு இருக்கிற மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு இந்த வியூ தான். இந்த இதை செம்ம சப்பா கொடுத்த ரூபாய்க்கு இது போதும்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரூம் கொடுத்துருந்தாங்க. அந்த ரூமுக்கு தான் இப்போ அந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். சைடில் வந்து இங்கே ஒரு 3 ரூம், சைடில் ஒரு 2 ரூம் இருக்குது. வேரண்டாஸு, சைடில் சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ரொம்ப காமாக இருந்தது. ஆனால் எந்த ஒரு சத்தமே இல்லாமல் இருந்துச்சு. கடலுடைய சத்தம் மட்டும்தான். ஆன்லைனில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா சேஃப்டி பர்பஸ் ஒன்று இருக்குது. சில ரூம்ஸ்லலாம் வந்து நம்ம போய் ப்ரோக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் எப்படி எப்படி இருக்குமோ நமக்கு சந்தேகம். ஆன்லைனில் பார்க்கும்போது நமக்கு சேஃப்டி பர்பஸ் ஒன்று சால்வ் ஆகிடுது. ஒரு பணம் அதிகமாக கொடுத்தாலும். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோரில் பாருங்கள், டைனிங் சாப்பாடு நமக்கு சொன்ன சாப்பாடை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் முன்னாடியே சொல்ல சொல்கிறாங்க. திங்ஸ் வாங்கி வாங்கி நமக்கு சொன்ன மாதிரி செய்கிறாங்க. இப்போ கடலை பார்த்து இருக்கிற மாதிரி டைனிங் அப்படி பாருங்கள், கடல் மேலே உள்ள டைனிங் பார்த்துட்டே ஒரு சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் நம்ம ரிலேஷனோட ஒரு சின்ன குரூப்பாக போய் பண்ணுறதுக்கெலாம் சூப்பரான இடம். ரொம்ப வந்து பெரிய லெவலில் செலவழிக்க முடியாத அளவுக்கு உள்ள இடம் தான் இது. ஸோ கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணலாம். ஒரு பட்ஜெட்டிவாக ஒரு டூர் போகணுன்னா கொச்சின் போனால் cherai beach போகலாம். ரொம்ப அமைதியாக விரும்புகிறவங்களுக்கு இது ஓகே, சூப்பராக போய் என்ஜாய் பண்ணலாம்.